Hi, this is Value Updates YouTube channel. நம்ம வேல்யூ அப்டேட் சேனல் வந்து எக்ஸ்க்ளூசிவ் லீகல் எஜுகேஷன் கொடுத்துட்ருக்கோம் மக்களுக்கு. சட்டம் அனைவரும் தெரிந்து கொள்ளணும் அப்படிங்கிறதுனால நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுறதுக்கு உடனுக்குடன் உங்களுக்கு வந்து உங்கள் மொபைலில் ரீச் ஆகும் நம்ம என்ன அப்லோட் பண்ணுறோமோ அது. சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா சோஷியல் மீடியாஸ் குரூப்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் மூலமாக மக்கள் சட்டம் அறிந்து கொள்வார்கள். பொதுவாக என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு வீடியோ ஒரு கண்டென்ட் போடுறோம் அப்படின்னா ஒரு சட்டத்தை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி அதை ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் வந்து ஸ்கிப் பண்ணாதீங்க. ஸ்கிப் பண்ணீங்க அப்படின்னா நல்லா அண்டர்ஸ்டாண்ட் ஆகாது அப்படிங்கிறத சொல்கிறோம். ஃபுல் வீடியோ பாருங்கள். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நுகர்வோர் குறைதீர் ஆணையம், அதாவது டிஸ்ட்ரிக்ட் கன்சியூமர் கோர்ட், அதாவது ஈரோடில் இருக்கிற கோர்ட் வந்து ஒரு ஆர்டர் கொடுத்துருக்காங்க. என்ன ஆர்டர்னா, 5 லட்சம் ரூபாய் வந்து கல்லூரி மாணவிக்கு வந்து வழங்க வேண்டும் அப்படின்னு சொல்லி உத்தரவு பதிச்சிருக்காங்க. எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அசல் சான்றிதழ் வந்து வழங்க மறுத்த விவகாரம் இது. ஏன்னா ஒரு மாணவி வந்து ஒரு கல்லூரியில் பயின்று கொண்டு இருக்கிறார்கள். அவங்க வந்து அசல் சான்றிதழை வந்து கொடுத்தது வந்து அந்த கல்லூரியில் வந்து சேர்ந்துருக்காங்க. அதாவது படிப்பை விட்டு போகணும் அப்படின்னு சொல்லி கொஞ்ச நாள்லேயே முடிவெடுத்து படிப்பை விட்டு போகும்போது போகணும் அப்படின்னு நினைக்கும் போது அவங்க திருப்பி நான் வேறு காலேஜில் சேர்ந்துக்கிறேன், என்னால் இங்கே படிக்க முடியாத, அதுக்குண்டான ரீசன் வந்து சொல்கிறாங்க. ஆனால் வந்து காலேஜில் வந்து அதை மறுக்கிறாங்க, அசல் சான்றிதழ் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஏன்னா ஒரிஜினல் கொடுத்தா தான் வந்து ஒரிஜினலை வச்சு தான் வேறு காலேஜில் சேர முடியும், கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அதுக்கு பதில் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் 3 வருடம் 4 வருடம் படிக்க வேண்டி இருக்கிறதா அப்படின்னா எல்லா பணத்தையும் கட்டிட்டு நீங்கள் வாங்கிட்டு போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, வந்து காலேஜஸ்க்கு வந்து அட்மிஷன் போடும்போது ஒரிஜினலை வந்து டெபாசிட் பண்ணணும் காலேஜில் அப்படிங்கிறத ஒரு ரூல் வந்து தவறு. அது வந்து முற்றிலும் சட்டத்துக்கு எதிரானது. அதாவது சர்டிஃபைடு காப்பி கொடுத்தா போதும், செல்ஃப் அட்டஸ்டட் சர்டிஃபைட் காப்பி. ஒரு நீங்கள் உங்களுடைய படித்த மார்க் ஷீட்டு என்னென்ன கேட்குறாங்களோ அதெல்லாம் வந்து ஜெராக்ஸ் எடுத்து நீங்கள் ஒரு சைன் பண்ணி அதை கொடுத்தா போதும். ஒரிஜினல் நீங்கள் அவங்ககிட்ட கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. அதை வந்து சட்டம் வந்து தடுக்குது. அதனால் நீங்கள் ஒரிஜினலாக கொடுக்க வேண்டாம் அப்படிங்கிறத நான் வந்து உங்களுக்கு வந்து அறிவுரையாக கூறுகிறேன். இப்போ நம்ம வந்து என்ன வழக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் ரொம்ப சுருக்கமாக. அதாவது பார்த்தீங்கன்னா, இந்த மாணவி, அதாவது படிப்பை வந்து பாதியில் நிறுத்திய மாணவியின் அசல் சான்றிதழ் வந்து வழங்க மறுத்த விவகாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா, கல்லூரி நிர்வாகத்துக்கு பார்த்தீங்கன்னா பாதிக்கப்பட்ட மாணவிக்கு ரூபாய் 5 லட்சம் வந்து இழப்பீடு வழங்க கோரி ஈரோடு மாவட்ட நுகர்வோர் குறைதீர் ஆணையம் வந்து தீர்ப்பளித்திருக்கிறது. இது வந்து பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் எங்கே இருக்குன்னா சின்ன சேலம் சொல்லி ஒரு ஊரை சேர்ந்த பிரம்மதேவன் அப்படிங்கிறவருடைய மகள் யாருன்னு பார்த்தீங்கன்னா பிரியதர்சினி. இவர் வந்து ஈரோடு மாவட்டம் கோடி டிஎன் பாளையத்தில் உள்ள தனியார் நர்சிங் கல்லூரியில் வந்து கடந்த 2023ஆம் ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா பிஃபார்ம் முதலாம் ஆண்டு சேர்ந்திருக்கிறார். இதற்காக முதல் பருவ கட்டணம் ரூபாய் 42,000 மொத்தமாக செலுத்தி ரசீதை வந்து பெற்றிருக்கிறாரு அப்படின்னு வந்து குறிப்பிடப்பட்டிருக்குது. பிரியதர்சினி வந்து கல்லூரியில் சேர்க்கையின் போது பார்த்தீங்கன்னா மாற்று சான்றிதழ், அதாவது 10ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பு அசல் மதிப்பெண் சான்றிதழ், அதாவது ஒரிஜினல் சான்றிதழ், ஜாதி சான்றிதழ், வருமான வரி சான்றிதழ் போன்றவற்றை வழங்கியுள்ளார். கல்லூரியில் வந்து ஒரு மாதம் மட்டுமே வந்து பிரியதர்சினி முறையாக சென்றுள்ளார் அப்படிங்கிறது தான் வந்து ஒரு விஷயம். அதன் பின்னர் பார்த்தீங்க அப்படின்னா பிரியதர்சினியின் தந்தைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உடல்நலக்குறைவு வந்து ஏற்பட்டதால் கல்லூரிக்கு வந்து செல்ல முடியாத நிலையில வந்து இருந்துள்ளார். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பிரியதர்சினி வந்து ஈரோடு மாவட்டத்தில் உள்ள கல்லூரி படிப்பை தொடர விரும்பாமல் அவரது மாவட்டத்தில் ஏதாவது ஒரு கல்லூரியில் சேர விரும்பியுள்ளார். ஏன்னா ஏன் அப்படின்னா வந்து அவர் டிராவல் பண்ணி போக வேண்டியிருக்கு, அப்பாவுக்கு உடம்பு சரியில்லாமல் இருக்குது, அப்பாவை கவனிக்கணும், அதனால் போக முடியலை, அதனால் அவங்க இருக்கிற இடம் பக்கத்துலேயே ஒரு கல்லூரியில் சேரலாம் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்திருக்காங்க. இதற்காக கல்லூரியில் அவரது அசல் சான்றிதழ்களை வழங்குமாறு கேட்டுள்ளார். அதாவது பிஃபார்ம் படிக்கிற கல்லூரியில் வந்து என்னோடய அசல் இதை கொடுங்க, நான் வந்து என்னால் படிப்பை தொடர முடியாது, இதுதான் ரீசன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கா பிரியதர்ஷினி. அதற்கு கல்லூரி நிர்வாகம் வந்து 3 ஆண்டுக்கான கல்லூரி கட்டணத்தை முழுவதும் செலுத்தினால் மட்டுமே அசல் சான்றிதழ் வழங்க முடியும் என்றும், இதுதான் கல்லூரி நிர்வாகத்தின் விதிமுறை என கூறியிருக்கிறார்கள். அதாவது இது என்னது, கல்லூரி நிர்வாகத்தின் விதிமுறை, அதாவது சட்டம் கிடையாது. கல்லூரிக்குன்னு ஒரு விதிமுறை வச்சுருக்காங்க. கல்லூரி விதிமுறை எதை பின்பற்றி இருக்கணும்? சட்டத்தை பின்பற்றி இருக்கணும். சட்டத்தை பின்பற்றி இல்லை அப்படின்னா கல்லூரி விதிமுறைகள் வந்து செல்லுபடியாகாது. இதனால் பார்த்தீங்கன்னா மனவேதனை அடைந்த பிரியதர்சினி பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்ட நுகர்வோர் குறைதீர் ஆணையத்தில் கடந்த ஜூலை மாதம் 9ஆம் தேதி வழக்கு தொடர்ந்தார். இந்த வழக்கை வந்து இறுதி விசாரணை நடத்திய ஆணையத்தின் தலைவர் பூரணி, அதாவது பிரசிடென்ட் பூரணி, உறுப்பினர் மெம்பர் வந்து யாரும் பார்த்தீங்கன்னா ஜட்ஜி வேலுச்சாமி, வரதராஜ பெருமாள் ஆகிய கொண்ட குழு வந்து நேற்று வந்து தீர்ப்பளித்தது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா பாதிக்கப்பட்ட மாணவி வந்து பிரியதர்ஷினிக்கு 15 நாட்களுக்குள் உத்தரவு என்ன பிறப்பித்திருக்காங்க அப்படின்னா, 15 நாட்களுக்குள் எவ்வித தொகையும் பெறாமல், காலேஜ் வந்து எந்த தொகையும் அவங்கள்ட்ட கேட்காம, அதான் 3 வருஷம் படிப்புக்கு மொத்தமாக பணத்தை கட்டிட்டு நீங்கள் வந்து அசலை வாங்கிட்டு போங்கன்னு சொன்னாங்க. அப்படி வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் 15 நாட்களுக்குள் எவ்வித தொகையும் பெறாமல் அசல் சான்றிதழ்களை கல்லூரி நிர்வாகம் ஒப்படைக்க வேண்டும் அப்படின்னும், கல்லூரி நிர்வாகத்தின் விதிமீறல் குறித்து பல்கலைக்கழக மானிய குழுவில் மாணவி விரும்பினால் வந்து புகார் அளிக்கலாம் அப்படின்னு சொல்லி நுகர்வோர் மன்றம் வந்து சொல்லியிருக்கு. கல்லூரியின் சேவை குறைபாடு மற்றும் முறையற்ற வணிக நடைமுறை வந்து நடத்தியிருக்காங்க அப்படின்னும், செயலினால் வந்து ஏற்பட்ட மன உளைச்சலுக்கு பாதிக்கப்பட்ட மாணவிக்கு பார்த்தீங்கன்னா இழப்பீடாக வந்து கல்லூரி வந்து ரூபாய் 5 லட்சம் வழங்க வேண்டும் அப்படின்னும், வழக்கு செலவு தொகையாக பார்த்தீங்க அப்படின்னா 10,000 ரூபாய் வந்து வழக்கு செலவுக்கு 10,000த்தையும் ஒரு மாத காலத்திற்குள் வந்து வழங்க வேண்டும்னு உத்தரவு வந்து பிறப்பிச்சது கன்சியூமர் கோர்ட்டு. தவறும் பட்சத்தில், அப்படி கொடுக்க தவறிவிட்டால் இழப்பீடு தொகையை வந்து பார்த்தீங்க அப்படின்னா 9% வட்டியுடன் வழங்க வேண்டும் என தீர்ப்பளித்து இந்த வழக்கை வந்து முடித்து வைக்கிறது. அதாவது இந்த மாணவிக்கு ஒரு நல்ல தீர்ப்பு வந்து கிடைத்திருக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து சொல்லலாம். நல்ல காம்பன்சேஷன் கொடுத்துருக்காங்க. இதில் ஒன்று நல்லா தெரிஞ்சுக்கோங்க, எந்த காலேஜில் ஸ்கூலில் வந்து அசல் சான்றிதழ் அங்கே எங்கேயுமே கொடுக்க தேவையில்லை. நீங்கள் வந்து ஒரு ஆஃபீஸில் சேரணுன்னாலுமே அசல் சான்றிதழ் கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. சர்டிஃபிகேட் காப்பி கொடுத்தா போதும். அது சர்டிஃபிகேட் செல்ஃப் அட்டஸ்டேட்டட் காப்பி கொடுத்தால் போதும் அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சுக்கோங்க. கல்லூரி நிர்வாகம் வந்து கொடுக்க மாட்டேன் திருப்பி அப்படின்னு சொல்லவும் முடியாது அப்படிங்கிறத வந்து இந்த தீர்ப்பு வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்கு. இது ஒரு நல்ல தீர்ப்பு அப்படிங்கிறனா நம்ம பதிவிடுகிறோம். நம்மளுடைய சேனல் Value Updates legal education கொடுத்துட்ருக்கோம். மக்கள் சட்ட விழிப்புணர்வு பெறணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய நோக்கம். அதனால் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுறதுக்கு. அது மட்டும் இல்லை, சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்கன்னா குரூப்ஸில் வாட்ஸ்அப்லலாம் ஷேர் பண்ணுங்கள், சோசியல் மீடியாஸில் ஷேர் பண்ணுங்கள். அதன் மூலமாக சட்டம் வந்து தெரிந்து கொள்வார்கள். மிக்க நன்றி, வணக்கம்.